ராகுல் காந்தி அவர்கள் வா போலி வாக்காளர்களை வைத்து கூட தொடர்ந்து பாஜக வெற்றி பெற்றுட்டு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரப்பூர்வமா அம்பலப்படுத்தி இருக்காரு. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பாஜக தரப்புல, தேர்தல் ஆணைய தரப்புல எந்த ஒரு அதிர்வலைகளும் காட்டாம அவர்கள் பாட்டு சைலண்டா போயிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயத்துல பதில் சொல்ல வேண்டியது தேர்தல் ஆணையம். ஆனா அதை வந்து பாஜக தரப்பு வந்து முந்திக்கிட்டா தேர்தல் ஆணையம் பேம்பர் பண்றதுல எப்படி பாக்குறீங்க?
எதிர்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர் சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் ஏழு அடிக்கு ஒரு ஆதாரத்தை வைத்து, அந்த ஆதாரம் என்பது காங்கிரஸ் கட்சியால் உருவாக்கப்பட்டதல்ல, இந்தியா கூட்டணியில் இருக்கிற கட்சிகளால் உருவாக்கப்பட்டதல்ல, தேர்தல் ஆணையத்தின் ஆவணங்களை வைத்து ஒரு சில விஷயங்களை அவர் பேசியிருந்தார் செய்தியாளர்கள் சந்திப்பிலே. அதாவது பெங்களூரு மத்திய தொகுதி என்பது அங்கே காங்கிரஸ் வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்த ஒரு தொகுதி. அதுல வந்து மகேத மகாதேவபுரா என்ற ஒரு சட்டமன்ற தொகுதியிலே காங்கிரஸ் தான் வெற்றி பெறும் என்று எதிர்பார்த்த தொகுதி அது. ஆனால் அங்கே வெற்றி பெற்றது பாரதிய ஜனதா கட்சி. ஒரு லட்சத்தி பதினைந்தாயிரம் வாக்குகள்ல வெற்றி பெற்றாங்க. அந்த மகாதேவபுரால வந்து ஒரு ஐந்தாறு மாதத்திற்கு முன்பு ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்றாங்க. அங்க வந்து அங்க இருக்கிற தரவுகள்லாம் எடுத்து அங்க இருக்கிற வாக்காளர் பட்டியெல்லாம் சரி வந்து சரி பாக்குறப்போ ஒரு அஞ்சுல இருந்து ஆறு மாதம் அதுக்கு தேவைப்படுது. ஆறு மாதத்துல ஒரு ஏழு அடிக்கு அந்த வாக்காளர் பட்டியல்ல இருக்கிற வாக்காளர்கள்லாம் சரி செய்து அதுல வந்து பார்க்கிறப்போ உள்ளபடியாகவே அவர் சொன்ன தகவல் என்பது உள்ளபடி அதிர்ச்சிக்கு உள்ளாகுது. ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்காளர்கள் போலியாக பதிவு செய்திருக்கிறார்கள். இதிலே போலி வாக்காளர்களாக, அதாவது ஒரு ஃபேக் அட்ரஸ வச்சு பதிவு பதிவு செஞ்சது மட்டும் நாற்பதாயிரத்தி ஒன்பது வாக்காளர்கள் ஃபேக் அட்ரஸ வச்சு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, ஃபேக் அட்ரஸ வச்சு வாக்காளர்களாக வாக்களித்திருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு திடுக்கிடும் தகவல் நமக்கு வெளியாயிருக்கு. அதே போல ஃபார்ம் சிக்ஸ், ஃபார்ம் சிக்ஸ பத்தி உங்களுக்கு தெரியும். ஃபார்ம் சிக்ஸ் என்பது பதினெட்டு வயது நிரம்பிய முதல் வாக்காளர், முதன்முறை வாக்காளர்கள் வாக்களிக்க போறப்ப ஃபில் பண்ற ஃபார்ம் தான் ஃபார்ம் சிக்ஸ். அதுல ஷாக்குல் ராணி என்ற ஒரு பெண் எழுபது வயது நிரம்பியவர், அவர் ஃபார்ம் சிக்ஸ வச்சு ஃபில் பண்ணி வாக்கு போட்டிருக்கார். அதுவும் அவருடைய என்ட்ரி ரெண்டு இடத்துல இருக்கு. ஒண்ணு அவ அவ அந்த அந்த லேடியை க்ளோஸ் அப்ல வச்சு ஒரு போட்டோ, அது ஒரு இடம். இன்னொரு இடத்துல அவங்கள ஜூம் அவுட் பண்ணி ஒரு போட்டோ, அது இன்னொரு இடம். அதாவது முறைகேடு, முறைகேட்டில் இன்னொரு முறைகேடு அப்படின்ற வகையில முறைகேடுகளை சுமார் ஒரு லட்சத்தி இருநூத்தி ஐம்பது வாக்குகள் போலியாக ஒரு சட்டமன்ற தொகுதியிலே போடப்பட்டிருக்கிறது என்கிற ஒரு திடுக்கிடும் தகவல் எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவருடைய பேட்டியில வெளிப்பட்டது. ஒரே ஒரு தொகுதியில எடுத்த அந்த சர்வே அது. இப்போ எனக்கு எழுகிற கேள்வி, சாதாரண மக்களுக்கு எழுகிற கேள்வி, பாஜக இருபத்தைந்து தொகுதியிலே முப்பத்தி மூணாயிரத்திற்கும் குறைவான வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அந்த இருபத்தஞ்சு தொகுதியிலனா இன்னைக்கு பாஜக ஆட்சி இல்ல, இன்றைக்கு கூட்டணி ஆட்சி அமைத்திருந்தாலும் இருபத்தைந்து தொகுதியிலே தோல்வி அடைந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் நிதிஷ்குமார் அல்ல, சந்திரபாபு நாயுடு அல்ல, இன்னும் வேறொருவர் வந்தாலும் பாஜகவால் ஆட்சி அமைத்திருக்க முடியாது. இந்த தொகுதிகள் எல்லாம் இன்னும் ஆராய்ந்து பார்த்து எத்தனை போலி வாக்காளர்கள் இருக்கிறார்கள் என்று கண்டறிந்தால் பிரதமர் மோடி பிரதமர் ஆனதே ஒரு கேள்விக்குறியாகிற நிலை இன்றைக்கு உருவாகும். அதற்கு தான் இந்திய தேர்தல் ஆணையம் எங்க அதெல்லாம் வெளிப்பட்டுருமோ, எங்க வந்து வெளிப்பட்டுருமோன்னு தான் இன்னைக்கு வந்து பாஜகவை தேர்தல் ஆணையம் காப்பாத்துது. ஏன் சொல்றேன்னா, இன்னைக்கு நம்முடைய ராகுல் காந்தி அவர்கள் இவ்வளவு தரவுகளை வைத்து பிரஸ் மீட் தராரு. அவர்கிட்ட அதெல்லாம் செக் பண்ணிட்டு என்ன சொல்லணும், ஒண்ணு பண்றேன்னு சொல்ல, இது வந்து இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லணும், இல்ல நடக்கல அப்படின்னு சொல்லணும். நடந்துருச்சுன்னா இதுக்கப்புறம் நடக்காத மாதிரி பாத்துக்கிறோம்னு சொன்னோம். ஆனா ஒரு எதிர்கட்சி தலைவரை மிரட்டும் தோணியில நீங்க அபிடவிட் பண்ணணும். அபிடவிட் பண்றப்போ அதை சப்மிட் பண்ணலன்னா உங்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஒரு சாதாரண மனிதரை பார்த்து சொல்லல. Is an opposition leader of Indian government. அவர் ஒரு எதிர்கட்சி தலைவர். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல சொல்லுவாங்க, எதிர்கட்சி தலைவர் என்பவர் ஒரு பிரைம் மினிஸ்டருக்கு ஒரு ஷேடோ மாதிரி, ஷேடோ ஆஃப் the prime மினிஸ்டர்னு. அவரை பார்த்து தேர்தல் ஆணையம் சொல்லுது. இதிலிருந்து என்ன புரிந்து கொள்ள முடிகிறது என்றால், பல முறைகேடுகள் தேர்தல் ஆணையத்தில் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு முன்பாக அவர் சொன்ன இதுவாக இருக்கட்டும், அதே போல ஹரியானா தேர்தலும் மகாராஷ்டிரா தேர்தலும் ஒரே டைம்ல தான் நடக்கும். இந்த முறை பிரிச்சு பிரிச்சு நடத்துறாங்க. ஏன்னா மைக்ரண்ட் ஓட்டர்ஸோட ஓட்டை வந்து போலியா இங்க பதிவு செஞ்சுட்டு மறுபடியும் மகாராஷ்டிரால பதிவு செய்யறாங்க. எப்பயுமே மகாராஷ்டிரா ஹரியானா ஒரே கட்டமாக நடக்கும். ஆனா இந்த முறை ரெண்டு கட்டமா மாறுது. அதே போல ஏன் பாஜக தேர்தல் ஆணையத்தை இயக்குகிறது என்று நான் சொல்லுவேன் என்று சொன்னால், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அசோகா என்கிற ஒரு தேர்தல் ஆணையர், தேர்தல் ஆணையர்களுடைய கூட்டத்தை அசோக் லவாசா என்கிற ஒரு தேர்தல் ஆணையர் தேர்தல் ஆணையர் கூட்டத்தை கலந்து கொள்கின்ற போது ஒரு கேள்வி எழுப்புகிறார். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பிரதமர் மோடி அவர்களின் தேர்தல் பரப்புரை என்பது விதிமுறைகளை மீறியதாக இருக்கிறது அப்படின்னு. அங்க இருக்கிற தேர்தல் ஆணையர்கள்லாம் அவரை வந்து நீங்க சொல்றது தப்பு, அதெல்லாம் நீங்க உட்காருங்க அப்படின்னு சொல்லி சவுண்டு போட்டிருக்காங்க. அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், வெளியே வந்துட்டார். வெளியே வந்துட்டு அவருடைய தேர்தல் ஆணையர் பொறுப்பை ராஜினாமா செய்தார். ராஜினாமா செய்து விட்டு அவர் சொல்ற வார்த்தை, தேர்தல் ஆணையம் பாஜகவால் இயக்கப்படுகிறது, இன்றைக்கு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை ஒரு தேர்தல் ஆணையர் சொல்லி இருக்கிறார். இதனாலதான் பாஜக வந்து எப்படியாவது, அதாவது ஜனநாயகத்தை நம்ம பறித்தாலும் சரி, டெமோக்ரட்டியை நம்ம வந்து டெமோக்ரஸின்ற ஒரு வார்த்தையை மக்கள் கிட்ட மக்களிடமிருந்து பறித்தாலும் சரி, நாங்க ஆட்சி அமைப்போம் அப்படின்ற ஒரு சர்வாதிகார போக்குல இன்றைக்கு பாஜக செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்டு திருட்டு குறித்து கொடுத்த எச்சரிக்கை மணி வந்து பாத்தீங்கன்னாக்கு இது வரைக்கும் நடந்த தேர்தல்களை வைத்துக்கொண்டு தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய எச்சரிக்கை மணியா கூட எடுத்துக்கொள்ள முடியும். இந்த விஷயத்துல திமுகவும் இந்திய கூட்டணி கட்சிகள் தமிழ்நாட்டுல என்ன செய்யவும் என்ன செய்ய போறாங்க? ஏன்னா பெரிய சவால் காத்துட்டு இருக்குது.
இல்ல, அஹ் தமிழ்நாட்டுல அறுபத்தெட்டாயிரம் பூத்துங்க இருக்கு. அறுபத்தெட்டாயிரம் பூத்துலயும் இன்னைக்கு பூத் ஏஜென்ட்டோட தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பூத் ஏஜென்ட்களின் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தி ஐந்தாயிரம். இப்படி நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா கூட அறுபத்தெட்டாயிரம் பூத்துக்கு ரெண்டு லட்சத்தி அஞ்சாயிரம்னு வச்சுக்கிட்டீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஆவரேஜா மூணு பேர் அங்கீகரிக்கப்பட்ட பூத் ஏஜென்ட்டுகளாக இருப்பாங்க. இதே நீங்க ஹரியானால போய் பாத்தீங்கன்னா ஒரு பூத்துக்கு ஒரு ஏஜென்ட் கூட இல்லை. குஜராத்ல இருபதாயிரம் பூத்துக்கு ஆயிரம் பூத் ஏஜென்ட் தான் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அங்கெல்லாம் வந்து முறைகேடுகள் பண்றதுக்கு அதெல்லாம் ஈஸி ஆயிடுச்சு. ஆனா தமிழ்நாடு அப்படி கிடையாது. இன்னைக்கு ஒன்னு உள்ளபடியாக சொல்லுகிறோம், இன்னைக்கு பூத் லெவல் ஏஜென்ட்டுக்கு பிஎல்ஏக்கு மாதம் ஒரு முறை மாதம் ஒரு முறை கூட்டம் போட்டு அவர்கள் எந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், பூத்துல எந்த மாதிரி அவங்க ஆக்டிவிட்டிஸ பண்ணணும், போலி வாக்காளர்களை எப்படி கண்டறியணும்னு திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அவர்கள்லாம் அரவணைச்சு அவங்களுக்கு ஒரு நாள் கூட்டம் போட்டு எப்படியெல்லாம் செயலாற்றணும்னு ஒரு வகுப்பு எடுத்து இன்றைக்கு அவங்கள தயார்படுத்தி இருக்கிறோம். அதனால முறைகேடுகள் அவர்கள் எங்க வேணாலும் செய்யலாம். ஆனால் தமிழ்நாட்டிலே அதற்குரிய அதற்குரிய சில வழிமுறைகளும் இங்கே இல்லை. அவர்களுடைய அந்த லூப் ஹோலும் இங்க இல்லை. ஏன்னா தமிழ்நாட்டை வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரக்சரா கொண்டு வந்திருக்கோன்றதுனாலதான் இன்னைக்கு பாஜக வேற எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள போடலாமா. இன்னைக்கு கர்நாடகாவில போனதுக்கான காரணம் போலி வாக்காளர்கள் என்பது தெரிந்திருக்கிறது. ஹரியானாவில அவங்க பண்ணதுக்கு காரணம் போலி வாக்காளர்கள். குஜராத்ல போனது வெற்றி பெற்ற பெரும்பாலான தொகுதிகள் போலி வாக்காளர்களை நம்பி வெற்றி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் போலி வாக்காளர்கள் தமிழ்நாட்டிலே நிச்சயமாக கண்டறியப்பட்டு போலி வாக்காளர்கள் இல்லாத ஒரு மாநிலமாக தமிழ்நாடு உருவாகும். அது தேர்தல் ஆணையமும் அதற்கு நம்ம தேர்தல் ஆணையம் தமிழ்நாடு அரசோடு இங்க இணைந்து நம்ம அதை செயல்பட்டாதான் அந்த மாதிரி வாக்காளர்களை கண்டறிய முடியும். அதுக்கு தமிழ்நாடு ஒன்றும் சளைத்ததில்லை. தமிழ்நாட்டுல வந்து போலி வாக்காளர்களை நிச்சயமாக எங்களுடைய பூத் லெவல் ஏஜென்ட்டை வச்சு கட்டுப்படுத்துவோம்.
இல்ல, இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா பீகார்ல கிட்டத்தட்ட பல லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அப்படி நீக்கப்பட்டவங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் தமிழ்நாட்டுக்கு தான் ஓட்டுரிமை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அங்க இருந்துதான் வட மாநில தொழிலாளர்கள் இங்க வந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம கிட்ட இருக்க அரசாங்க ரெஜிஸ்டர் படியே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி பேர் வந்துட்டு வடமாநில புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்க இருக்கிறாங்க. அப்படின்னு கூட அவங்களுக்கான வாக்குரிமை சட்டப்படி கொடுத்துதான் ஆகணும். ஓகேங்களா? ஒரு இந்திய குடிமகனுக்கு எல்லாத்துக்கும் ஓட்டுரிமை சட்டப்படி கொடுத்தாகணுக்குள்ள அவங்களோட பேர் இங்க சேர்க்கப்பட்டது அப்படின்னாக்கா எப்படி வந்துட்டு இது சமாளிக்கப்படும்? ஏன்னா ஒரு மண்ணுக்கு சம்பந்தப்படாத ஒருத்தர் வந்துட்டு இந்த மண்ணினுடைய யார் எம்எல்ஏ வரணும் அப்படின்னு தேர்ந்தெடுக்க முடியுமா? ஏன்னா ஒரு ஆறு மாசத்துக்கு வந்த ஒரு நபர் வந்து எப்படி வந்துட்டு இங்க இருக்க அரசியல் தீர்மானிக்க முடியும் அப்படின்னு கேள்வி இருக்குல்ல.
ஆஹ் அந்த சட்டத்தை இயற்றுவது யார்? அந்த மாதிரி தொழிலாளர்களை வாக்குரிமை அளிக்க கூடாது என்பதை சொல்லக்கூடிய நிலையில் இருப்பது யார்? இந்திய தேர்தல் ஆணையம். ஒன்றிய அரசு ஒரு சட்டத்தை இயற்றி இது போல ஒரு இதை வந்து வரைவுபடுத்தலாம். ஆனால் அவர்கள் செய்வதில்லை. அதை செய்யறதை விட்டுட்டு பீகார்ல போய் எஸ்ஐஆர் கொண்டு வராங்க. எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்றத கொண்டு வந்துட்டு அங்க வந்துட்டு ஐம்பத்தி ஏழு லட்சம் வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. அந்த ஐம்பத்தி ஏழு லட்சமும் போலி வாக்காளர்களா? வாக்களிக்க தகுதி இல்லாதவங்களா? இல்ல. அதுல பெரும்பாலானோர் இன்றைக்கும் வாக்காளர் அடையாள அட்டை வைத்து கொண்டிருக்கிற ஒரு மக்கள். நம்ம நம்ம நாங்க அதான் கேட்கிறோம், ஆதார் ஆதார் நீங்க தான் சொன்னீங்க, ஆதார் உங்களுடைய உரிமை, ஆதார் கார்டு தான் உங்களுடைய, நீங்க இந்த குடிமகனா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு ஆதார காமிச்சீங்கன்னா போதும், பேங்க்ல ஆதார் எங்க போனாலும் ஆதார காட்டுங்க ஆதார் காட்டுங்கன்னு சொல்லிட்டு எஸ்ஐஆர்ல வந்து ஆதார் ஆதார் ஒரு ஆதாரமா எடுத்துக்கோங்கன்னா ஆதார் எல்லாம் சேர்க்க முடியாதுன்ட்டுங்க. இது என்ன நியாயம்? எஸ்ஐஆர்ல இன்னைக்கு வந்து பீகார்ல வந்து ஐம்பத்தி ஏழு லட்சத்தை ஐம்பத்தி ஏழு வாக்காளர்களை நீக்கி இருக்கிறீங்க. அதுல பெரும்பாலானோர் இஸ்லாமியர்கள். நான் ஏதோ குற்றச்சாட்டு வந்து இந்தியா நம்ம வந்து தி இந்து பத்திரிகையில ஆர்டிகல் வந்திருக்கு, பெரும்பாலானோர் ஐம்பத்தி ஏழு லட்சத்துல இஸ்லாமியர்கள் என்பது இன்றைக்கு நிரூபணமாயிருக்கிறது. மதவாத அரசியலை செய்யக்கூடிய பாஜக பீகாரிலும் இந்திய தேர்தல் ஆணையத்தை வைத்து தன்னுடைய ஆட்டத்தை ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு நிச்சயமாக தமிழக எம்பிக்களும் இன்றைக்கு குரல் கொடுத்து இருக்கிறார்கள், மற்ற காங்கிரஸ் எம்பிக்களும் இன்றைக்கு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த எஸ்ஐஆரை கைவிட வேண்டும்.
இன்னொரு விஷயம் பார்த்தா தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவும் சொல்றாங்க, பாஜகவும் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
பாஜகவுக்கு சொல்றதுக்கு என்ன என்ன வந்து உரிமை கிடையாது, என்ன தகுதி இருக்கு பாஜகவுக்கு சொல்ல? இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பத்தி பேசுற நீங்க ரெட்டை இன்ஜின் ஆட்சி, டெல்லியில ரெட்டை இன்ஜின் ஆட்சி, டெல்லி எங்க ஆட்சின்னு சொல்ற நீங்க எங்களுடைய மயிலாடுதுறையை சார்ந்த சுதா, அன்பிற்குரிய அக்கா சுதா அவர்களுடைய அவர்கள் வந்து வாக்கிங் போறாங்க சார். அந்த ரோடு வந்து எம்பிங்க வசிங்கிற ரோடு, அது வந்து ஹைலி ப்ரொடெக்டட் ஏரியா. அதாவது எம்பிக்கள் வசிக்கிற இடம்ன்றது காவல்துறையினால் அதிக பாதுகாப்புக்கு உரிய இடம் அந்த எம்பிக்கள் வசிக்கிற இடம். அங்க வந்து சாதாரணமா அந்த பைக்ல வர்றவன் அவனுடைய செயின் அறுத்துட்டு போறான்னு சொன்னா இதே பாஜக நான் ஐந்து ஆறு நாள் ஆகுது, இதுவரையில ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்களா? எங்களுடைய எம்பி அவர் டெல்லிக்கு வந்து மக்களுடைய குரல் கொடுப்பதற்காக அங்கே அங்கே கூட்டத்தொடரிலே கலந்து கொள்வதற்காக வந்திருக்கிறார். அவருக்கே பாதுகாப்பு வழங்க முடியாத நிலையில இருக்கிற பாஜகவா சொல்லுது? நீங்க வந்து பாஜக வந்து தமிழ்நாட்டை பார்த்து எங்களுடைய அரசையை பார்த்து சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குதுன்னு, தலைநகர்ல உங்களுடைய சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. எங்கள் எம்பிக்களுக்கு குறைந்தபட்ச பாதுகாப்பையாவது வழங்குங்க. செயின் அறுத்துட்டு போனா அந்த குற்றவாளியை புடிச்சிட்டீங்களா? ஒருத்தனையாவது தேடி கண்டுபிடிச்சிங்களா? அவ்வளோ காவல்துறையினர் அங்க சுத்தி இருந்தாங்க, யாராவது ஒருத்தராவது போய் அவங்களை காப்பாத்திடலாமே. அவரும் நம்முடைய மாநிலங்களவை உறுப்பினர் அக்கா சல்மா அவர்களும் வாக்கிங் போறாங்க. ஒரு நடைபயிற்சி செல்வதற்கு கூட பாதுகாப்பு இல்லாத நகரமாக டெல்லி மாறி வந்து மாறி வருகிறது. இதுல டெல்லியில வந்து இரட்டை இன்ஜின் இரட்டை இன்ஜின் ஆட்சி எல்லாம் புகழ்ந்து பேசுறீங்க. உங்களுடைய டெல்லியை பாதுகாக்க முதல் முதலாக நம்முடைய தலைநகராக இருக்கக்கூடிய டெல்லியை பாதுகாக்க பாஜக முன் வர வேண்டும். அதற்கு அப்புறம் தமிழ்நாட்டை பத்தி நீங்க பேசலாம். தமிழ்நாடு சட்டம் ஒழுங்கிலே இன்றைக்கு சிறப்புடன் இருக்கிறது. அதாவது குற்றம்
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்குது அப்படின்னாக்க எதுக்காக இவ்வளவு கொலை குற்றங்கள் எல்லாமே நடக்குது, ஜாதி ஆணவ கொலைகள் நடக்குது? இன்னொரு பக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல ஒருத்தர் போய் தற்கொலை பண்ணிக்கிறார்.
சார், ஒரு குற்றம் நடக்குது, இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள குற்றவாளிய புடிச்சு அவங்களுக்கு உச்சபட்ச தண்டனை எதுவும் அதை நாங்க வாங்கி தரோம். இப்படி வாங்கி தர்றப்போதான் இன்னொருத்தன் தப்பு செய்யணும்னு நினைச்சாலும் இந்த மாதிரி தண்டனை நமக்கு கிடைக்கும் செய்ய அந்த தப்பை அவன் வந்து கைவிடுவான். இதுக்கு தமிழ்நாடு சளைத்தது கிடையாது. இன்னைக்கு குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிற எல்லாருக்கும் கடுமையான தண்டனை வாங்கி தந்துட்டோம். ஒரு குற்றவாளி இன்னைக்கு தப்பித்திருக்கிறானா, குற்றத்தில் ஈடுபட்டிருக்கிறான். ஆனா ஒரு குற்றவாளி தப்பித்திருக்கிறானா என்று சொன்னால்
அரசாங்கம் வந்து குற்றவாளிக்கு தண்டனை கொடுப்பது சரியான நல்ல அரசா, குற்றமே நடக்காம தடுப்பது நல்ல அரசா?
குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்க கொடுக்க அடுத்து குற்றம் செய்பவன் யோசித்து பார்த்துவிட்டு குற்றமே செய்யக்கூடாது. அதுதான் எங்களுடைய நோக்கம்.
இல்ல இன்னொரு பக்கம் வந்து நீதித்துறை நீதிபதியே வந்து சொல்றாங்க, இந்த இந்த கவர்மெண்ட் வந்துட்டு அத அத முதலமைச்சர் நடத்துறாரா இல்ல வந்துட்டு அதிகாரிகள் நடத்துற கேள்வி.
அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் தெளிவுபடுத்தி இருக்கிறார். இங்கே ஆளுவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான், முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் என்று நீதிமன்றத்திலே அவர் வந்து பதிலுரையை நம்முடைய அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்லி இருக்கிறார். அதனால நீதிமன்றம் சொல்லிருச்சு, இங்க ஆள்றது அதிகாரிகளா வந்து முதல்வரானா இன்றைக்கும் ஆளுவது எங்களுடைய முதல்வர் தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் ஆளப்போவது எங்களுடைய முதல்வர் தான்.